ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் chennai cars vellore. உங்கள் location Vellore new bypass road, near collector office. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க.
Audio Jungle.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி hyundai i10, 2015 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. 85,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸ் அப் டு 90% இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ரொம்ப குவாலிட்டியாக, நீட்டாக, ரொம்ப வெல் மெயின்டைன்டாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி hyundai i10 Magna, 2010 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸ் நாலுமே நியூ டயர்ஸ். பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி hyundai i10 Asta, 2012, top end model, SUNROOF வரும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. 60,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. AUTOMATIC transmission, power steering இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ரொம்ப கண்டிஷனாக, நீட்டாக, குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி hyundai i10 sports, 2011 model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. 65,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸ் அப் டு 60% இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ரொம்ப குவாலிட்டியாக, ரொம்ப நீட்டாக, டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம்.